இந்து மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் உட்பட அனைவருக்கும் நான் சார்ந்த கடலூர் மாவட்ட இந்து மக்கள் கட்சி சார்பாக என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தலைவர் அவர்களுக்கு நான் சில கோரிக்கைகளை நான் இங்கே முன்வைக்கிறேன். எங்களுடைய மாவட்டம் சார்பாக சில கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கின்றோம். இப்போது எனக்கு முன்பாக தம்பி ஓம்கார் பாலாஜி அவர்கள், பொறுப்பாளர்களும் சரி, மாவட்ட பொறுப்பாளரும் சரி, ஒன்றிய பொறுப்பாளரும் சரி, உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, என் ஊரில் நான் கிளை தலைவரை போட்டிருக்கிறேன், கிளை செயலாளரை போட்டிருக்கிறேன், யாராவது சொல்ல முடியுமா? நான் என் மாவட்டம் சேர்ந்து தான் நான் கூறுகிறேன். நான் போட்டுக்கிறேன் என் ஊருக்கு, அதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். நீங்கள் யாராவது போட்டுக்கிறீங்கன்னு யாராவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி. இதை முன்னே நீங்கள் கவனிங்க. இதை நான் முன்னாடியே சொன்ன தம்பி சொல்லிட்டாரு. ஏன்னா முதல் நாம் பலப்படுத்த வேண்டிய முதல் காரியம் என்னன்னா உறுப்பினர் தான். ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பாளருக்கு நம்ம ஒரு பதவி கொடுத்துட்றோம், சரி, இல்லாத குறைக்கு நம்ம கொடுத்துட்றோம். அதை அவன் என்ன நினைக்கிறான், எதை போட என்ன ஒரு பதவி நினைக்கிறான். ஆனால் இந்த பதவியை நாங்கள் வாங்கிறதுக்கு எவ்வளோ அரும்பாடுபட்டோம் என்று எங்களுக்கு தான் தெரியும். இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது கடலூர் மாவட்டத்தில் எங்களுக்கு என்ன சர்வசாதாரணமாக பதவி கொடுத்தாங்க. ஆனால் அன்னைக்கே நான் வெறும் ஒன்றிய தலைவர் பதவி தான் வாங்கினேன். நான் வேற ஒருவருக்கு விட்டு கொடுத்தேன். அதை நான் எவ்வளோ அரும்பாடுபட்டிருந்தேன். எங்கள் தளபதி குருமூர்த்திங்க, தளபதி பாலாவுக்கு தான் தெரியும் நாங்கள் எவ்வளோ இன்ப துன்பம் பட்டிருப்போன்னு. உங்களுக்குலாம் அந்த இன்ப துன்பம் வரலை, ஏதோ போகிற போக்கில் கொடுத்துட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் தயவு செய்து நினைக்காதீங்க. நான் மிகவும் வருத்தத்தோடு கூறுகிறேன், நீங்கள் உறுப்பினரை சேர்க்க வேண்டும். கிளை பொறுப்பாளர்களை, அதாவது ஒன்றியனா ஒன்றியம், பேரூராட்சினா பேரூராட்சி, நகராட்சினா நகராட்சி, புரியுதுங்களா? கிளைனா கிளை.
இது ரொம்ப முக்கியமான செய்தி.
அதுக்கு
முதல்ல நம்ம உறுப்பினர் ஆகணும். இந்த உறுப்பினர் சேர்க்கை அதுக்கே வந்து என்னங்கன்னா கூட்டங்களுக்கு வர்றாங்க போறாங்க. ஆனா ஒரு உறுப்பினர் படிவத்தை நிரப்பி பதிவு செய்து ஒரு உறுப்பினர் அட்டை போட்டு நான் ஒரு உறுப்பினர் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை, அந்த அங்கீகாரத்தை நம்ம ஏற்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நாம உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் நம்முடைய கிளை, அது வார்டு கிளையா இருக்கலாம், கிராம கிளையா இருக்கலாம், பேரூராட்சியா இருக்கலாம், ஒன்றியமா இருக்கலாம், அந்த கிளைகளை துவக்கணும். இப்போ நம்ம 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் நாம் இந்த தொகுதி கிளையை இன்னும் அமைக்க முடியாமல் இருக்கிறோம். அதுக்கான முயற்சிகளை இப்ப இருக்கிறோம். அது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க செய்தி. அடுத்தது.
அதில் ஒரு உறுப்பினர்னா தலைமையும் நாம் குற்றம் சொல்லதான் வேண்டும். ஏனென்றால் உறுப்பினர் படிவம் கொடுத்தவர்களுக்கு உறுப்பினர் கார்டு பெற முடியல, மிகப்பெரிய வருத்தம். அதுக்கு தலைமையும் ஒரு காரணம். அதை நீங்கள் அதை சரி செய்ய வேண்டும். யார் உறுப்பினர் கார்டு கொடுத்தா நாங்கள் யாருக்கிட்ட வாங்குறது? கொடுத்த உறுப்பினருக்கே கார்டு இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம